ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து உலகின் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேளாண் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க மாநில அரசுகளுடன் இணைந்து அரசு அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள திரு டொனால்டு ட்ரம்புக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நைஜீரியாவில் டேங்கர் லாரி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தொன்னூற்று எட்டாக அதிகரித்துள்ளது. இந்தோனேஷியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து உலகின் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்து ஏழாவது அதிபராக பதவியேற்றுள்ள திரு டொனால்டு ட்ரம்புக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில் மீண்டும் இணைந்து செயல்படுவதை தாம் எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். திரு ட்ரம்பின் பதவிக்காலம் வெற்றிகரமாக அமைவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதனிடையே வாஷிங்டனில் அதிபராக பதவியேற்ற பின்னர் முதன்முறையாக உரையாற்றிய திரு டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்காவில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தமது தலைமையிலான அரசு உடனடி நடவடிக்கை எடுக்கும் என்று உறுதியளித்தார். தமது பிரச்சாரத்தின்போது அளித்த முக்கிய வாக்குறுதியான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த அவசரகால நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். பணவீக்கம் மிகப்பெரிய அளவில் அதிகரித்ததால் அனைத்து பொருட்களும் விலை உயர்ந்ததாக அவர் கூறினார். தற்போது புதிய அத்தியாயம் உருவாகியிருப்பதாகவும் அமெரிக்காவுக்கு தமது தலைமையில் பொற்காலம் உருவாகும் என்றும் திரு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சிறப்பு தூதராக அவர் பங்கேற்றார். முன்னதாக வாஷிங்டன் புனித ஜார்ஜ் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சியிலும் திரு ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு ஜெய்சங்கர், இந்தியா சார்பில் பதவியேற்பு விழாவில் தாம் பங்கேற்றது மிகப்பெரிய கௌரவம் என்று குறிப்பிட்டுள்ளார். வேளாண் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க மாநில அரசுகளுடன் இணைந்து மத்திய அரசு அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நேற்று தமது துறையின் உயர் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். ரபி பருவ பயிரிடுதலில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம், காலநிலை, தேசிய பூச்சி மருந்து திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு உதவுதல், வேளாண் விளைபொருட்களை சந்தைப்படுத்துதல் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து திரு சிவராஜ் சிங் சௌஹான் விரிவான ஆலோசனை நடத்தியதாக வேளாண் அமைச்சக அறிக்கை தெரிவிக்கிறது. இனி கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவுக்கு வருவோரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அம்மாநில அரசு விரிவான தீ தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. கும்பமேளா நடைபெறும் பகுதியில் ஐம்பது தீயணைப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எந்தவொரு அவசர நிலையையும் எதிர்கொள்ளும் வகையில் நான்காயிரத்து முன்னூறு தீயணைப்பு வீரர்கள் பணியமர்த்தப்பட்டிருப்பதுடன் பல்வேறு நவீன ரக தீயணைப்பு வாகனங்களும் சிறப்பு பயிற்சி பெற்ற இரண்டாயிரம் வீரர்களும் தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே மகா கும்பமேளா குறித்த செய்திகளை சேகரிக்க வந்துள்ள வெளிநாட்டு செய்தியாளர்களுடன் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் உத்தரப்பிரதேச அரசு உயரதிகாரிகள் புதுதில்லியில் நேற்று கலந்துரையாடினர். கும்பமேளாவின் மகத்துவம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் குறித்த தகவல்களை அதிகாரிகள் அப்போது விளக்கிக் கூறினர். தில்லி சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் இறுதி வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. எழுபது தொகுதிகளைக் கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு அறுநூற்று தொன்னூற்றொன்பது பேர் போட்டியிடுகின்றனர். அதிகபட்சமாக புதுதில்லி தொகுதியில் இருபத்து மூன்று பேரும், குறைந்தபட்சமாக பட்டேல் நகர் மற்றும் கஸ்தூரிபா நகர் தொகுதிகளில் தலா ஐந்து பேரும் போட்டியிடுகின்றனர். ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நானூற்று எண்பத்து ஏழு பேரின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தில்லி தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் ஒருநாள் பயணமாக இன்று சத்தீஸ்கர் செல்கிறார். ராய்ப்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தேசிய தொழில்நுட்பக் கழகம், பிலாய் இந்திய தொழில்நுட்பக் கழகம், ராய்ப்பூர் இந்திய தொழில்நுட்பக் கழக மாணவர்களுடன் திரு ஜெக்தீப் தங்கர் கலந்துரையாடுகிறார். புதுச்சேரியில் இன்று தென்னிந்திய அறிவியல் கண்காட்சி தொடங்குகிறது. அங்குள்ள பழைய கோட்டை மைதானத்தில் நடைபெறும் இந்த கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம், அமைச்சர் திரு நமச்சிவாயம் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியில் தென் மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களின் அறிவியல் தொழில்நுட்ப திறமைகளை காட்சிப்படுத்த உள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலம் காரியாபந்த் மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினரின் தேடுதல் நடவடிக்கையில் இரண்டு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டனர். பாதுகாப்புப் படை வீரர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பாதுகாப்புப் படையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே ஏற்பட்ட துப்பாக்கிச் சண்டையில் அவர்கள் கொல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அந்த பகுதியில் இருந்து தானியங்கி துப்பாக்கி ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள திரு டொனால்டு ட்ரம்புக்கு பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இத்தாலி அமெரிக்கா இடையேயான நட்புறவில் புதிய தொடக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இரு நாடுகளும் இணைந்து நட்புறவை மேம்படுத்துவதில் வரலாற்று சாதனை படைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பிணைக் கைதிகளை விடுவிப்பதற்கு உதவிய திரு டிரம்பின் முயற்சிகளுக்காக திரு நெத்தன்யாகு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். ஜெர்மன் அதிபர் திரு ஒலாப் ஸ்கால்ஸ் ஜெர்மனியின் நெருக்கமான கூட்டாளியான அமெரிக்காவுடன் நல்லுறவு மேலும் மேம்படும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் வெளியிட்டுள்ள காணொலி வாழ்த்துச் செய்தியில் இங்கிலாந்து அமெரிக்கா இடையேயான உறவுகள் புத்துணர்ச்சியுடன் மேம்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா, ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் ஊர்சுலா ஒண்டர்லேயன், ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டோனியோ கோஸ்டா, யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி உள்ளிட்ட தலைவர்களும் திரு டிரம்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். நைஜீரியாவில் டேங்கர் லாரி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தொன்னூற்று எட்டாக அதிகரித்துள்ளது. வடக்கு நைஜர் மாகாணத்தில் டிக்கோ என்ற இடத்தில் கடந்த சனிக்கிழமை நேரிட்ட விபத்தில் அறுபத்தொன்பது பேர் பலத்த காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எரிபொருளை சேகரிக்க மக்கள் திரண்டபோது ஏற்பட்ட மிகப்பெரும் தீ விபத்தில் ஏராளமானோர் உயிரிழந்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர். விபத்து பகுதியில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் நேற்று பனிரண்டு உடல்கள் மீட்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மேற்கு இமயமலைப் பகுதியை ஒட்டியுள்ள மாநிலங்களில் இன்று பரவலாக மழை பெய்யக்கூடும் என்றும் பனிப்பொழிவு நீடிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், தில்லி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை இன்று தைவானின் ரே சான் you C லின் இணையை எதிர்கொள்கிறது.
ஒற்றையர் பிரிவில் லக்ஷயா சென், பிரியன்ஷு ரஜாவத், கிரண் ஜார்ஜ், பி வி சிந்து, ஆகர்ஷி காஷ்யப் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து உலகின் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேளாண் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க மாநில அரசுகளுடன் இணைந்து அரசு அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள திரு டொனால்டு ட்ரம்புக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நைஜீரியாவில் டேங்கர் லாரி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தொன்னூற்றி எட்டாக அதிகரித்துள்ளது. இந்தோனேஷியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.